வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லாவே இருக்கேன். இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு தைப்பூசம்ல தாரமங்கலத்தில நெறைய இடத்துல எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க. கும்பிட்டு போற வழியில எல்லாத்துக்குமே பிரசாதம் குடுப்பாங்க. ஆனா சிறப்பா தாரமங்கலத்தில ஒரு இடத்துல அன்னதானமே போடுவாங்க. எங்கன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்ம வேளாசாமி கோயில் தான். இந்த கோயில்ல இன்னைக்கு தைப்பூசம் அப்படின்னாவே, இன்னைக்கு காலையில ஒரு அதிகாலையில மூணு மணிக்கே காய்கறிலாம் அரிஞ்சு சாப்பாடுலாம் செய்ய ஆரம்பிச்சுருவாங்க. நாங்க அந்த நேரத்துக்கு வந்து காளிப்பட்டியில இருந்தோம். தாரமங்கலத்திலேருந்து நடைப்பயணமாவே காளிப்பட்டிக்கு போயிட்டு, காலையில லேட்டா தாமதமா தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு வந்து பார்த்தா, என்ன கூட்டம் பார்த்தீங்களாங்க? அநியாயம் பண்றாய்ங்க. போய் சாமியே பார்க்க முடியாது போல இருக்குது பார்த்தீங்களா? இப்பதான் மேல ஏறி வரேன். அ பந்தல்லாம் போட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. போற வழியில பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சாப்பாடு பாருங்க அப்படியே சும்மா மலை மாரி குமிச்சு வச்சிருப்பாங்க. சரி வாங்க சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து உள்ள போயாச்சு. உள்ள போனா வேர்வையில துணியே நனையிற அளவுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குதுங்க. எப்படியாவது உள்ள போயிட்டு பிள்ளையாரு, முருகன், அப்புறம் அம்மா எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வெளிய வந்தாச்சு. வெளிய வந்த உடனே, "தம்பி என்னப்பா இங்க பண்ற?" அப்படின்னா, "நான் சாப்பிடுறேன்." "ஏய் சாப்பிடுறது இருக்கட்டும்டா, நீலாம் நம்ம ஊரு ஆளு, நீ தான் போயிட்டு குழம்பு வேணுமா, ரசம் வேணுமான்னு கேட்டு பரிமாறணும். அதை விட்டுட்டு சாப்பிட்றான். சரிண்ணா சரிண்ணா குடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு கடைசியா நாங்க சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா, "தம்பி இன்னும் ஒண்ணு எடுத்துட்டு போப்பா" அப்படிங்கிறேன்னா, நான் போதும் நான் ஏற்கனவே பன்னெண்டு மணி ஆச்சு, நான் சாப்பிடலாம், நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, "ஆ சரிடா தம்பி" அப்படின்ட்டாங்க.
ஆனா
நாங்களும் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். நண்பன் இலைய வாங்கிட்டான். டேய் எனக்கு ஒண்ணு வாங்குடான்னோடனே வாங்கி கொடுத்துட்டான். சரி எங்க உட்காருது அப்படின்னு பார்த்தா, கோயில் பின்னாடி இடம் இருக்குது வாடா அப்படின்னு நண்பன் கூப்பிட்டான்.
நான் அப்படியே இங்க சாப்பாட்டுனா
அங்கிட்டு போயிட்டு இலைய போட்டு உக்காந்தா சாப்பாடு எவ்வளோ நேரம் ஆச்சு, கடைசியா கொண்டு வந்து அப்படியே சுட சுட வச்சாங்க. வச்சுட்டு, டேய் சோறு கொண்டு வாடா அப்படின்னு சொல்லி ஒரு பையனை அனுப்புனேன். எங்க போனானே தெரில. சோறு போட்டு போயிட்டாங்க. அண்ணா சோறு கேட்டியானான்னு கடைசியா வந்து நிக்கிறான். இவனுங்கெல்லாம் என்னன்னு பண்றது? அதுக்கு தூக்கிட்டு வந்து நிப்பான் பாருங்களேன். டேய் போய் குழம்பு கொண்டு வாடான்னு சொன்னா இவன் வரல.
குழம்பு எடுத்துடா போடா.
அதுக்கு பதிலா வேற எவனோ வந்து குழம்பு ஊத்திட்டு போறான். பாத்தீங்களா, குழம்பு வேற சும்மா மொச்சக்கொட்டை குழம்பு சும்மா சூப்பரா இருக்கும் பூசணிக்காய் போட்டு. ஆஹ் தாரமங்கலத்து பக்கம் தைப்பூசம் அன்னைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா சாப்பிட்டு போங்க.
பூசணியோட ஊத்துங்கக்கா.
இல்ல உங்க ஊர்லயும் இந்த மாதிரி தைப்பூசத்துக்கு எங்கேயோ அன்னதானம் போடுவாங்க அப்படின்னாக்கா அது என்ன இடம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
ஊத்துனாலும் பசி தான்.
நீங்க தாரமங்கலத்துல இருந்து பாக்குறீங்க அப்படின்னாக்கா தாரமங்கலத்துல எங்க இருந்து பாக்குறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம வேளாசாமி கோயிலுக்கு வந்திருக்கிறீங்களான்னு சொல்லிருங்க. அப்புறம் சாப்பிட்டு சாப்பாடு வாங்கிட்டு ரசமும் வாங்கிட்டோம்.
போண்டா போண்டா போண்டா.
வாங்கிட்டு நானும் நண்பனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சுத்தி நிறைய பேர் என்ன வெயில் அடிக்குது, இருந்தாலும் சுட சுட சாப்பிடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சூடா சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பக்கத்துல அங்கங்க இலைய போட்டுருவாங்க ஓரமா போட்டுட்டு அப்புறம் மற்றவங்க வந்துருவாங்க, இலைய கொண்டு வந்து உட்காந்தாங்கன்னா சாப்பாடு போட்டுருவாங்க. பாருங்க எல்லாத்துக்கும் தட்டையிலே நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க. பாக்கு மர தட்டையில நிறைய வாங்கிட்டு வீட்டுக்கும் போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை கழுவிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் போயிட்டு வரேன், டாட்டா.